அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாருங்கள் உறவுகளே, இன்றைக்கி காலையில் ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் குடிக்கலாம். அதுக்கு ஒரு துண்டு பூசணிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் பால், அப்புறம் நாலே நாலு பாதாம் பிசின் தான் இது. ஊற வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஊறிடும். அப்புறம் நான் வந்து ஒயிட் சர்க்கரை போடுறேன். உங்களுக்கு வேணுன்னா கரும்பு சர்க்கரை வேணுன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கருப்பட்டி எது வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம பூசணிக்காயில் வந்து நீர்ச்சத்து நார்ச்சத்து ரொம்ப அதிகம். டாக்டர் வந்து என்னையும் குடிக்க சொல்லியிருக்காங்க பூசணிக்காய் ஜூஸு. நமக்கு வந்து ப்ரெஷர் கண்ட்ரோல் ஆகும், சுகர் கண்ட்ரோல் ஆகும். பூசணிக்காய் ஜூஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள், செமையாக சூப்பராக இருக்கும். இப்போ இதையெல்லாம் நான் அரைச்சிட்டு வரேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ம்.
இப்போ பாருங்கள், ஜாருக்குள்ளே இந்த பூசணிக்காயை போட்டுக்கலாம். வடிகட்டக்கூடாது உறவுகளே, வடிகட்டினீங்கன்னா அந்த நார்ச்சத்து கிடைக்காது நமக்கு. வடிகட்டாமல் கொடுத்தீங்கன்னா தான் அந்த நார்ச்சத்து கிடைக்கும். ஒற்றை தலைவலி இருக்கும் பாருங்கள், அந்த ஒற்றை தலைவலிக்காரவங்கெல்லாம் இதை குடிக்கலாம். ஒரு டம்ளர் பாருங்கள் பால் ஊற்றுறேன். அப்புறம் ஒயிட் சுகர் இதுலேயே போட்டுக்கலாம், தேவையான அளவு போட்டுக்குங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.
பாருங்கள் உறவுகளே, அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். பாருங்கள் அரைச்சாச்சா. இப்போ டம்ளரில் பாருங்கள், ஒரு டம்ளருக்கு நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன் பாதாம் பிசின். ஜிகர்தண்டா கொடுத்துருக்கீங்களா, அதை விட இது டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
பால் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அந்த ஒரு டம்ளர் பாலில் தான் மிச்ச பால் இது. நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பாருங்க எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. குடிச்சு பாருங்க, ஜிகர்தண்டா விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக திரும்ப திரும்ப நீங்கள் குடிப்பீங்க. டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நார்ச்சத்து நீர்ச்சத்து ரெண்டுமே அதிகம். தலைவலி வராது, நல்லா தூக்கம் வரும். பூசணிக்காயை வாரத்தில் ஒரு டைமாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி குடிச்சு பாருங்கள். உண்மையாலுமே சூப்பராக இருக்கும் உறவுகளே. இதை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மகிழ்ச்சி உறவுகளே.